எனக்கு வணக்கம், நான் தானுங்க MBA விவசாயி. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க, மாடு வளர்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லிட்டு. அதனை தொடர்ந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி இதையும் அப்படியே வியூஸ் அதிகமாக பண்ணி நம்மளையும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போங்க. மாடு வளர்த்துனா கோடி நன்மையானலாம் எனக்கு தெரியலிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மாடு தொழில் ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா மாடு ஒன்று மட்டும்தானுங்க, கொம்புலேருந்து குழாம் வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணலாமுங்க. யோசிச்சு பாருங்களேன், மாடு பால் கறக்க யூஸ் ஆகுதுங்க, குட்டி போடும், பால் கறக்கும், பால் இருந்து நெய், நெய்லேருந்து வெண்ணெய் எல்லாமே பண்ணலாங்க. ஸோ சாணிலேருந்து எல்லாத்துக்கும் மாடு ஒன்று வச்சுக்கோ, கவலை இல்லை ஒத்துக்கோ, அந்த மாதிரிங்க. முடிஞ்ச வரைக்கும் மாட்டு தொழில் பெஸ்ட்டு தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு தான். உங்களுக்கு உங்கள் சைடு எப்படின்னு தெரில. இதோட நன்மைகள் என்ன தீமைகள்னு பார்த்து போடலாமுங்களா? ஒன்றும் இல்லைங்க. நன்மைகள்னு பார்த்துட்டிங்கன்னா அப்படியே சொன்ன மாதிரி பால், தயிர், மோர், வெண்ணெய். மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஜஸ்ட்டு கழநீர் தண்ணிங்க, தவிடு பருத்தி கொட்டை புண்ணாக்குங்க, அவ்வளோதானுங்க. சாயங்காலத்துக்கு மலம்பில்லுங்க. நாங்கள் எங்கள் சைடில் நாங்கள் அப்படி தான் பார்த்துட்ருக்கோம். தீமைகள்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்ஸ் மெடிக்கல் அலவன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒன்ஸ் ஒரு மாடு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுனாங்க ஒரு 2000லேருந்து ஒரு 5000 வரைக்கும் செலவாகுங்க. மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லைங்க. அதே மாதிரி நல்ல ஆள் செட் ஆகணுங்க. இப்போ ஒரு பண்ணையே வச்சு நடத்துகிறீங்க அப்படிங்கும்போது குறைஞ்சது வந்துட்டு 3லேருந்து 4 பேர் கண்டிப்பாக வேணும். இப்போ ஒரு 10 மாடு வச்சு வளர்த்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 3 லேடிஸுங்க, ஒரு ஜென்ஸ் இருக்கணுங்க. மலம்பில் இருக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க, சாணி வலிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. அது மெயின்டெனன்ஸ்க்கு குறைஞ்சது ஒரு 4 பேர் இருந்தால் மட்டும்தான் வந்துங்க அது கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ண முடியும். இல்லை நானே பார்த்துக்குவேன், அந்த மாடை நானே வளர்த்தி நானே பார்த்துக்குவேன் அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த மேன் பவர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. மிஷின் பவர்னு பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் மிஷின் இதுக்கு எதுவும் தேவைப்படாது. சாணி வலிக்கிறதுக்கு மிஷின் வந்திருக்கு, பால் கறக்க மிஷின் வந்திருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு மாடு அதிகமாக கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து மிஷின் தேவைப்படும். மற்றபடியெல்லாம் எந்த ஒரு மிஷினும் தேவைப்படாதுங்க. நாங்கள் எங்கள் சைடில் வந்து ஒரு 4 ஏக்கரை காடு இருக்குது. அதனால் வந்துட்டு நாங்கள் அப்படியே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு புதுசாக இந்த பிஸ்னஸ்க்குள்ளே வர்றீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்கில் மேன் பவர் தேவைப்படும். அப்படியே போக போக பழகிடுச்சுன்னா நீங்களே வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். பட் பெரும்பாலும் வந்து நன்மைகள் தான் நான் சொல்லுவேன். மாடு வளர்த்துறதுல நன்மை மட்டும் தான் சொல்லுவேன். தீமைகளும் அந்தளவுக்கு எதுவும் நான் சொல்ல மாட்டேன். இவ்வளோ நேரம் நான் பேசுறதையும் மதித்து இவ்வளோ நேரம் உட்காந்து கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்மளையும் கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ புது புது கண்டென்ட் போடுறதுக்கு நான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். ரொம்ப நன்றிங்க. வணக்கம்ங்க.